ஓஹோ, இதனாலதான் நீங்க மும்மொழி கொள்கையை தமிழகத்துல வந்து எதிர்க்கிறீங்களா? இப்பதானே புரியுது நீங்க எதுக்கு எதிர்க்கிறீங்கன்னு. இப்படிதாங்க பாஜக தலைவர் annamalai அவர்கள் வந்து vijay அவர்களையும் திமுக எம்பியையும் சராமாரியா விமர்சனம் பண்ணியிருக்காருங்க. இன்னைக்கு நம்ம வீடியோல இதை பத்தி தான் வந்து பார்க்க போறோம். மத்திய உயர்கல்வித்துறை அமைச்சர் வந்து ரீசெண்டா சொன்ன விஷயம், அதாவது தேசிய கல்விக் கொள்கையை ஃபாலோ பண்ணாதனால தமிழக அரசுக்கு நாங்க நிதி கொடுக்க மாட்டோம் அப்படின்னு சொன்ன விஷயம் தமிழக அரசியல்ல பெரிய சலசலப்பை வந்து ஏற்படுத்துச்சுங்க. இதுக்கு நிறைய தலைவர்கள் வந்து விமர்சனம் பண்ணிட்டு இருந்தாங்க. இதுக்கு கூட பாஜக தலைவர் annamalai அவர்கள் வந்து நேத்து வந்து விளக்கம் கொடுத்து ஒரு வீடியோ ஒண்ணு வெளியிட்டு இருந்தாரு. இப்படி இருக்கும்போது இன்னைக்கு annamalai அவர்கள் வந்து vijay பயங்கரமா விமர்சனம் பண்ணிருக்காருங்க. ஏன்னா vijay அவர்கள் வந்து சமீபத்துல ஒரு அறிக்கை ஒண்ணு வெளியிட்டு இருந்தாரு. அதுல என்ன சொல்லியிருந்தாங்க அப்படின்னா, தமிழகத்துல எப்படியாவது மும்மொழி கொள்கையை வந்து திணிச்சிடணும்னு நினைக்கிறாங்க, இதுக்கு நாங்க வந்து இடம் கொடுக்க மாட்டோம், எப்பயுமே நாங்க இருமொழி கொள்கையை தான் வந்து ஃபாலோ பண்ணுவோம், மும்மொழி கொள்கையை நாங்க ஃபாலோவே பண்ண மாட்டோம் அப்படின்னு சொல்லி இந்த மாதிரி ஒரு அறிக்கையை வந்து வெளியிட்டு இருந்தாருங்க. இப்ப இதுக்கு தான் annamalai அவர்கள் சரியான பதிலடி வந்து கொடுத்திருக்காரு. சரி, மும்மொழி கொள்கையை ஃபாலோ பண்ண மாட்டோம்னு சொல்றீங்களே, நீங்க நடத்துற C B S E ஸ்கூல்ல மட்டும் எதுக்கு மும்மொழி கொள்கையை வந்து ஃபாலோ பண்றீங்க? அங்க மட்டும் மாணவர்கள் ஏன் மூணு லாங்குவேஜை வந்து படிக்கிறாங்க? நீங்க நடத்துற ஸ்கூலை மும்மொழி கொள்கையில வந்து ஃபாலோ பண்ணிக்கலாம், ஆனா அரசு பள்ளி மாணவர்கள் அதே மூணு லாங்குவேஜ் வந்து படிக்க கூடாதா? என்னப்பா நீங்க வந்து நினைச்சு பேசிட்டு இருக்கீங்க? நீங்க பேசுறதெல்லாம் கொஞ்சமாவது நியாயமா இருக்கா அப்படின்னு இது மாதிரி விமர்சனம் வந்து பண்ணிருக்காருங்க. அதே மாதிரி annamalai அவர்கள் வந்து vijay அவர்களை மட்டும் விமர்சனம் பண்ணல, திமுக எம்பியான கலாநிதி வீராசாமி அவர்களையும் பயங்கரமா விமர்சனம் பண்ணிருக்காரு. ஏன்னா கலாநிதி வீராசாமி அவர்கள் வந்து ஒரு மெட்ரிகுலேஷன் ஸ்கூல் வந்து நடத்துறாரு. அந்த மெட்ரிகுலேஷன் ஸ்கூல்ல இங்கிலீஷ் வந்து கம்பல்சரி லாங்குவேஜா வந்திருக்கு. இதே தமிழை வந்து கட்டாயமா படிக்கணும் அப்படின்ற அவசியம் இல்லை, ஆப்ஷனலா வேணும்னா படிச்சுக்கலாம், இல்லைன்னா வந்து விட்டுறலாம் அப்படின்ற இந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன் வந்து இருக்கு. இவங்கெல்லாம் வந்து தாய்மொழிக்கு முக்கியத்துவம் கொடுக்கணும், மும்மொழி கொள்கையை வந்து தமிழகத்துல கொண்டு வரக்கூடாதுன்னு பேசுறதான் எங்களுக்கு பெரிய கோபத்தை ஏற்படுத்துதுன்னு annamalai அவர்கள் வந்து இவங்க ரெண்டு பேரையுமே விமர்சனம் பண்ணி பேசியிருக்காருங்க. இப்ப உண்மையில இந்த விஷயத்துல annamalai அவர்கள் சொல்றதும் கரெக்டா இருக்கிற மாதிரி தாங்க வந்து தெரியுது. ஏன்னா தமிழகத்துல மும்மொழி கொள்கையை எதிர்க்கிறாங்க அப்படின்னா எதனால வந்து எதிர்க்கிறாங்க? இப்ப மும்மொழி கொள்கையை வந்து ஃபாலோ பண்ணக்கூடாது அப்படின்னா எந்த இடத்துலயுமே மும்மொழி கொள்கையை வந்து ஃபாலோ பண்ணக்கூடாது. எப்படி கவர்மெண்ட் ஸ்கூல்ல மட்டும் மும்மொழி கொள்கையை ஃபாலோ பண்ணக்கூடாதான், இதே பிரைவேட் ஸ்கூல்ல காசு கட்டி படிக்கணும்னா மும்மொழி கொள்கையை வந்து படிச்சுக்கலாமா? இதை எப்படிங்க வந்து ஏத்துக்க முடியும்? இப்ப மும்மொழி கொள்கையை எதிர்த்து பேசுறவங்க எல்லாருமே ஸ்கூல் நடத்துறவங்களா வந்து இருக்காங்க. அவங்க நடத்துற ஸ்கூல்ல வந்து மும்மொழி கொள்கையை ஃபாலோ பண்ணிட்டு தான் வந்திருக்காங்க. இதனாலதான் பாஜக தலைவர் annamalai அவர்கள் வந்து லெஃப்ட் அண்ட் ரைட் வாங்கியிருக்காரு. உண்மையில இந்த ஒரு விஷயத்த நம்ம சீரியஸா தாங்க வந்து பார்க்கணும். ஏன்னா தமிழகத்தை தவிர மற்ற எல்லா ஸ்டேட்ஸ்லயுமே நவோதயா பள்ளிகள் வந்து இருக்கு. அந்த நவோதயா பள்ளிகள்னால எத்தனையோ ஏழை எளிய மாணவர்கள் வந்து பயனடைகிறாங்க. ஆனா இந்த பள்ளிகளை வந்து தமிழகத்துல மட்டும் கொண்டு வர விட மாட்டாங்க. இதுக்கான காரணம் என்ன சொல்றாங்க அப்படின்னா, இந்த நவோதயா பள்ளிகள்ல மும்மொழி கொள்கையை வந்து ஃபாலோ பண்றாங்க, அதனால இந்த பள்ளிகளை வந்து தமிழகத்துல கொண்டு வர விட மாட்டோம் அப்படின்னு சொல்றாங்க. இதை வந்து கேட்கும்போது நமக்கு எவ்வளோ கோவம் வருது. ஏன்னா ஃப்ரீயா வந்து மும்மொழி கொள்கையை ஃபாலோ பண்ற நவோதயா பள்ளிகளை தமிழகத்துக்குள்ள விட மாட்டாங்களாம். இதே லட்ச லட்சமா காசு கட்டி படிக்கிற மாதிரி மும்மொழி கொள்கைகளை பிரைவேட் ஸ்கூல்ஸ்ல வந்து ஃபாலோ பண்ணிக்குவாங்களாம். இதையெல்லாம் பார்க்கும்போது தான் நமக்கு என்ன தோணுது அப்படின்னா, இந்த மாதிரி மும்மொழி கொள்கையை தமிழகத்துல ஃபாலோ பண்ணிட்டாங்க அப்படின்னா இவங்களோட பிஸ்னஸ் அடி வாங்கணும் அப்படின்னு தான் இவங்க இந்த மாதிரி பண்றாங்களோன்னு நமக்கு வந்து தோணுதுங்க. ஏன்னா இப்போ மும்மொழி கொள்கையை மட்டும் தமிழகத்துல ஃபாலோ பண்ணிட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், மற்ற மாணவர்கள்லாம் என்ன நினைப்பாங்க, ஏன்பா கவர்மெண்ட் ஸ்கூல்ஸ்ல எல்லாம் பிரைவேட் ஸ்கூல்ல இருக்கிற மாதிரி ஃபெசிலிட்டிஸ் வந்து இருக்கு, இதுக்கு எதுக்கு லட்ச லட்சமா கட்டி போய் தனியார் பள்ளிகள்ல வந்து படிக்கணும், நம்ம அரசு பள்ளிகள்லேயே படிச்சுக்கலாம்ல அப்படின்னு நிறைய மாணவர்கள் இந்த மாதிரி யோசிக்க ஆரம்பிச்சிருவாங்க. அப்ப அந்த மாதிரி யோசிச்சா இவங்க நடத்துற ஸ்கூல்ஸ் எல்லாம் இழுத்து தானே மூடணும். இதனாலதான் மும்மொழி கொள்கையை வந்து நாங்க கொண்டு வர விட மாட்டோம்னு இந்த அளவுக்கு எதிர்க்கிறாங்களோ என்னமோ தெரிலங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு விஷயத்தை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷன்ல வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோல உங்களை வந்து மீட் பண்றேன். Bye friends.